அதாவது அதிமுகவுடைய வாக்கு வங்கியை தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் சுக்குநூறாக உடைக்க போகுதா இல்லையான்ற நீங்க கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு முதல்ல வாக்குகளே வராது. பாஜக கூட சேர்ந்ததுக்கு பிறகு பாஜகவுக்கும் அந்த கூட்டணிக்கும் எப்படி வாக்குகள் வரும்னு நீங்க முதல்ல சொல்லுங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு வாக்கு வரும்? இதை நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க. நிச்சயமாக திமுகவினுடைய சிறுபான்மை ஓட்டுகள் மட்டுமே கிடையாது, திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் தமிழக வெற்றி கழகத்தை தேர்ந்தெடுக்க தான் தயாராயிட்டாங்க. இங்க எத்தனை கட்சிகள் எங்களோட வருவது தயாரா இருக்கு தெரியுமா? எத்தனை கட்சிகள் தேர்தல் நெருக்கத்துல தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து வருவதற்கு தயாரா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
இன்று காங்கிரசினுடைய மூத்த நிர்வாகிகளே இந்தியா கூட்டணி மேல அதிருப்தி தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை திமுகவுல வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல, திமுக வந்து நம்மளை சரியா மதிக்கல அப்படின்னா நம்ம வந்து தாவேக்காவுடைய கூட்டணி போகலான்ற செய்திகள்லாம் இன்றைக்கு வெளியில வந்துகிட்டு இருக்குது. காங்கிரஸ் உடைய கூட்டத்தில் பேசினதாக தகவல்கள் வெளில வந்துட்டு இருக்கு. இதுவே செந்தில் பாலாஜியை கைது செய்யும் போது நீங்க என்ன பேசுனீங்க? இதே ஒன்றிய அரசை நோக்கி என்ன பேசுனீங்க? எங்களை தொட்டு பாருங்க, தூக்கி பாருங்க அப்படின்னு வசனம் பேசுனீங்கல்ல. இன்றைக்கு உங்க மகனை சுத்தி இடி வளையம் சுற்றி வரும்போது ஏன் நீங்க பேச மாட்டீங்க? நீங்க ஊட்டி கொடைக்கானல்ல போயிட்டு போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களே, குடும்பத்தோட வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே ஊட்டி கொடைக்கானல்ல, அந்த வெதரை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் வடகாட்டுக்கு நீங்க போய் மக்களை சந்திக்கல, ஏன் துணை முதலமைச்சர் சந்திக்கல அப்படின்னு மீடியாக்கள் போய் கேட்குதா அவங்க கிட்ட? உங்களை தானே வாக்களிச்சு செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல உங்களை தானே உட்கார வச்சிருக்காங்க. நீங்க ஏன் போறது இல்லைன்ற கேள்வியை முதல்ல ஏன் நீங்க வைக்க மாட்டீங்கன்னு தான் நம்ம கேட்கறோம்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் தராங்க. அதில் பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. குறிப்பாக இதுவரைக்கும் திமுக அரசியல் எதிரி, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இப்பொழுது அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற வெளிப்படையாக சொன்னால் அவங்க தோற்ற கட்சி, ஏன் அவங்கள விமர்சிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஒரு தோற்ற கட்சியாக இருந்தாலும், தோல்வியடைந்த ஒரு கட்சியாக இருந்தாலும், இன்னைக்கு ஆட்சியில் அப்படின்னாலும் நீங்கள் ஊழல் அரசியல் அப்படின்னு வரும்போது ரெண்டு கட்சியும் சமான இடத்துல தானே பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உங்களை நோக்கி வரதை பார்க்க முடியுது. எப்படி இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஊழல் அப்படின்றப்போ நம்ம இந்த ஆட்சியாளர்களை வந்து சம நிலையில தான் பார்க்குறோம். அதுல எந்த விதமான பாகுபாடுமே கிடையாது. ஆனா ஆரம்ப கால கட்டத்திலிருந்து நம்ம பல்வேறு இடங்கள் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து தலைவர் வந்து திமுகன்னு பேர் சொல்லலை, பாஜகன்னு பேர் சொல்லலைன்னு சொல்லும் பொழுது நம்ம பல்வேறு இடங்கள் இதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எங்களுடைய தலைவருடைய விமர்சனங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா ஆட்சியாளர்கள்னு சொல்லியிருப்பாரு. எல்லா இடங்கள்லையுமே ஒரு பிரச்சனையை பத்தி பேசும்பொழுது ஆட்சியாளர்கள் சரியில்லை, ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்கல, ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் பேசியிருப்பாரே தவிர்த்து தனிப்பட்ட திமுகவையோ பாஜகவையோ ஆரம்ப கால காட்டுல அவர் வந்து பேர் சொல்லி விமர்சிச்சதே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன, இன்றைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது, நாளைக்கு அந்த திமுக எங்க இருக்குன்னு தெரியாது, நாளைக்கு இன்னொரு கட்சி அங்கே ஆட்சி அதிகாரத்தில் யாரா வேணாலும் இருக்கலாம், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்பொழுது மக்கள் உங்களை நம்பி வாக்களித்திருக்கும் பொழுது அவர்களை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடியதுதான் தார்மீக கடமை. நம்ம அவர்களை தான் இன்னைக்கு நோக்கி நம்ம கேள்வி எழுப்ப முடியும்.
ம்.
இன்றைக்கு வந்து பொதுமக்கள் வந்து தங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவினர் தான் போய் கேட்பாங்களே தவிர்த்து அதிமுகவையோ காங்கிரஸையோ இல்லை வந்து நாம் தமிழர் கட்சியவோ இல்லை பாமகவையோ போய் கேட்க போறது கிடையாது. மக்கள் ஆட்சியாளர்கள் தான் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்க நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்கள அவங்க வாக்க வாங்கி தான் நீங்க வந்திருக்கீங்க. ஏற்கனவே அதிமுக என்ன செய்யலைன்னு சொல்லி அதெல்லாம் செய்யலைன்னு சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்களோ அப்போ உங்களை நோக்கி தான் கேள்விகள் எழுமே தவிர்த்து தோற்றவர்களை ஆட்சி அதிகாரத்துல இல்லாதவங்களை மக்கள் தீர்ப்பளித்து ஏற்கனவே ஓரம் கட்டப்பட்டவர்களை நம்ம கேள்வி கேட்டு எதுவுமே மாற போறது கிடையாது. ஆட்சியாளர்களா யார் இருக்கீங்களோ அவங்கள நோக்கி கேள்வி எழுப்பும் போதுதான் அந்த ப்ரெஷர் இருக்கும், அவர்கள் அதற்காக முன்னெடுப்புல எடுப்பாங்கன்றதுனால தான் நம்ம தொடர்ந்து ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். இதுதான் அவர் சொன்னதுக்கான அர்த்தம்.
இப்போ இன்னொன்று, வக்ஃபு சட்டத்தை குறித்து ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இப்போது வக்ஃபு சட்டத்தை வந்து தமிழக அரசு தான் வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சரியான எதிர்ப்பு இல்லை அப்படின்றதும் இப்போ கேரளா முன்மாதிரியாக காட்டி சொல்கிறீங்க. இப்போ கேரளாவில் தான் வக்ஃபு சட்டத்துக்கான முதல் ஆணையமே அமைச்சிருக்கதே வந்து கேரளா தான். இப்போது இதில் வந்து தமிழக அரசு தான் வழக்கு தொடுக்கணும்னு மறுபடியும் ஒரு ப்ரெஷர் வர்றது எந்த எப்படி எதுக்காக இந்த ப்ரெஷர்?
இல்லை எதற்காக அப்படின்றது இருப்ப அது வந்து தேவையான ஒன்று, நியாயமான ஒரு கோரிக்கை. அது என்ன அப்படின்னா, அதை தான் நம்ம ஏற்கனவே சொன்னது போல திமுக இன்றைக்கு ஆட்சியில் இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியில் இருக்காது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்
மக்கள் அதற்கான முடிவை எடுத்துட்டாங்க. அப்படின்றப்போ நீங்க இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக எடுக்கும்போது அதை திமுகவின் சார்பில் எடுத்தீங்கன்னா நாளைக்கு நீங்க ஆட்சியிலேருந்து விலகுனதுக்கு அப்புறம் அந்த நிலைப்பாட்டில் நீங்க இருப்பீங்களான்னு தெரியாது, நாளைக்கு நீங்க அதற்காக களத்துல நிற்பீங்களான்னு தெரியாது. அதே போல எதிர்கட்சிகள் வந்து கட்சியின் சார்பில் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க, இல்ல கட்சியில் இருக்க குறிப்பிட்ட நபரின் சார்பாக வழக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வேறு வழி கிடையாது, அந்த கட்சியின் சார்பில் அவர்கள் செஞ்சாகணும். ஆனா ஆளும் கட்சியாக இருக்கிறவர்கள், ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க, அரசாங்கத்தை கையில வச்சிருக்கிறவங்க அந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடாக இதை மாற்றணும் அப்படின்றதான் நம்முடைய கோரிக்கையா இருக்கு. உடனே நீங்க பாத்தீங்கன்னா சில அரசியல் தரகர்கள்லாம் இருக்கிறாங்க, இந்த சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா. நேற்று கூட ஒரு வீடியோல பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு அரசு எப்படி வந்து ஒரு மதம் சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு வழக்கு தொடுக்க முடியும், அப்படி தொடர்ந்தா மதச்சார்பின்மையே கேள்விக்குறியாயிடாதா, மதச்சார்பின்மை வந்து பாதிக்கப்பட்டு விடாதா, எப்படி ஒரு அரசாங்கம் இந்த முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற இதுல இருந்தே தெரியுது அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் கூட கிடையாது அப்படிங்கிறது.
ம்
நீங்க யோசிச்சு பாருங்க, மதச்சார்பின்மைனா முதல்ல என்ன? மதச்சார்பின்மை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மதத்தில் இருப்பவர்களும் மத நல்லிணக்கத்தோடு நீங்க இன்றைக்கு எந்த மதத்தை ஃபாலோ பண்றவரா இருக்கலாம், எந்த மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கலாம், அந்த மதத்தின் நம்பிக்கைக்கு யாரும் எந்தவித இடையூறும் செய்யாம அவர்களின் நம்பிக்கையின்படி அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதுதான் மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கம். மத நல்லிணக்கத்தை தான் நம்ம மதச்சார்பின்மைன்னு சொல்றோம். இதை இன்னொன்னும் இருக்கு, எந்த மதத்தின் மீது நம்பிக்கையே இல்லாதவர்களுக்கும் இங்க எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாம, அவர்களுக்கு எந்த விதமான அவ இடையூறுகளும் இல்லாம அவர்களும் சுதந்திரமாக வாழ்வதுதான் மத நல்லிணக்கம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த வக்ஃபு வாரியத்துல இஸ்லாமியர் அல்லாதவரை உள்ள கொண்டு வருவதற்கான ஒரு சட்டம் கொண்டு வரும்போது, அதை ஒன்றிய அரசு கொண்டு வந்து நிறைவேற்ற நிறைவேற்றி இருக்கும் பொழுது, இதுல நீங்க அந்த மக்களின் ஆதரவாக ஒரு அரசாங்கம் வழக்கு தொடுப்பது எப்படி வந்து மதச்சார்பின்மையை குலைப்பதாக இருக்கும், எப்படி மதச்சார்பின்மைக்கு எதிரானதாக இருக்கும்?
ம். ம்.
அப்போ ஒரு மதச்சார்பின்மை அப்படின்னா என்னன்னு ஒரு அடிப்படை அறிவு தெரியாத இவரெல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இன்றைக்கு என்ன பேசிட்டு இருக்காரு? கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க வேற வழி இல்லாம கூட்டணிக்கு வந்துதான் ஆகணும், எப்படி வந்து தமிழ்நாடு அரசு செய்ய முடியும்? அப்போ ஒரு அடிப்படை அரசியல் தெரியாம நீங்க வந்து உங்களுடைய வாங்கின காசுக்காக, உங்களுடைய பேரத்திற்காக, உங்களுடைய சுய லாபத்திற்காக என்ன வேணா பேசலாமா? அடிப்படை அரசியல் தெரியாம, அப்புறம் மதச்சார்பின்மைனா என்னன்னே தெரியாம, அதனுடைய அடிப்படை தெரியாம இப்படி ஒரு விளக்கத்தை வர கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இவர்களை நம்பி பல்வேறு மீடியாக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்க வந்து கூட்டணிக்கு போறீங்களா?
ம். ம்.
யூடியூப், எந்த யூடியூப் போனாலும் ஒரு கேள்வி, நீங்க கூட்டணிக்கு போறீங்களா? சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறீங்களா? அப்போ ஒரு அடிப்படை அரசியல் தெரியாதவருடைய பேச்சை நம்பிக்கிட்டு கூட்டணிக்கு போறீங்களான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
இல்லை, தமிழிசை சவுந்தரராஜனும் இதை கே இதை கேட்குறாங்க. ஏற்கனவே உங்களுடைய நிர்மல்குமார் அவர்கள் சொல்லும்போது பாஜகவோடு அதிமுக கூட்டணி கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் விஜய் அவர்கள் சொல்லலை அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு முன்னாள் பாஜகவுடைய தலைவர், இந்த முன்னாள் ஆளுநராக இருந்தக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, விஜய் அவர்கள் ஏன் வெளிப்படையாக சொல்லலை?
ம்
அப்போ
இப்ப எங்களுடைய கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நிர்வாகிகள், எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கட்டும், இல்லை எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் திரு சிடிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க, கட்சியினோட நிலைப்பாடை அவங்க தெரிவிக்கிறாங்க. இப்போ அவர்கள் சொன்னதை நான் ஏத்துக்க மாட்டேன், உங்க தலைவரே வந்து சொன்னாதான் நீங்க ஏத்துப்பீங்க அப்படின்னா நீங்க சொல்றதை நாங்க ஏன் ஏத்துக்கணும்? உங்க தேசிய தலைவர்னு சொல்ல சொல்லுங்க, உங்களுடைய மாநில தலைவரை சொல்ல சொல்லுங்க.
ம்.
நீங்க யார் அந்த கருத்தை சொல்றதுக்கு? முதல்ல நீங்க சொல்ற கருத்தை நாங்க ஏன் ஏத்துக்கணும்? அதுக்கு நாங்க ஏன் பதில் சொல்லணும்? உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு என்ன இருக்கு?
ம்.
அப்போ ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துல இருக்கிறவங்க பதில் சொல்றாங்க, பேசுறாங்க, பிரஸ் மீட் பண்றாங்க, அட்ரஸ் பண்றாங்க, எங்களோட நிலைப்பாட்டை சொல்றாங்க. எங்களை போன்ற செய்தி தொடர்பாளர்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடை நாங்கள் வெளியில தெரிவிக்கிறோம். கொள்கை பரப்பு செயலாளர்கள் நாங்கள் வந்து வெளியில பேசும்பொழுது எங்களுடைய கட்சியினோட நிலைப்பாட்டை தெரிவிக்கிறோம், எங்க தலைவரோட நிலைப்பாட்டை தெரிவிக்கிறோம். அப்ப இது எதையுமே ஏத்துக்க மாட்டேன், தலைவர் சொன்னா மட்டும்தான் நான் ஏத்துப்பேன். நீங்க சொல்றதை நாங்க ஏன் ஏத்துக்கணும்? நீங்க சொல்றதை நாங்க ஏன் காது கொடுத்து கேட்கணும்? உங்க தேசிய தலைவர்னு சொல்ல சொல்லுங்க, அவரை கேள்வி எழுப்ப சொல்லுங்க, நாங்க அவருக்கு பதில் சொல்லிக்கிறோம். உங்களுக்கு களத்துல இது எதுவுமே உண்மை கிடையாது.
இல்லை இல்லை என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சில அதிமுக சார்ந்தவங்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நிற்கிறதாங்க அவங்களுக்கு நல்லது, அப்போ தான் அவங்க வந்து இவங்க பண்ணக்கூடியது திமுகவை தான் தன்னை எதிரியாக நிப்பாட்டுறாங்க, திமுகவுடைய ஓட்டுகளை தான் அவங்க உடைக்க போகிறாங்க, தவிர எங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லை, இவங்க உடைக்க போகிறது திமுகவுடைய இது எதிர்ப்பு ஓட்டுகள் இதை தான் பண்ண போகிறாங்க. அதனால இவ தமிழக வெற்றி கழகம் வெற்றி தனிச்சு நிற்கிறது பாஜக அதிமுக கூட்டணிக்கு தான், இவங்க சிறுபான்மையினர் ஓட்டு இதை தான் அவங்க உடைக்க போகிறாங்க. எனவே இது எங்கள் கூட்டணிக்கு தான் சாதகம் அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்கிறாங்க.
அதாவது அதிமுகவுடைய வாக்கு வங்கியை தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் சுக்குநூறாக உடைக்க போகுதா இல்லையான்ற நீங்க கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு முதல்ல வாக்குகளே வராது.
ம்
பாஜக கூட சேர்ந்ததுக்கு பிறகு பாஜகவுக்கும் அந்த கூட்டணிக்கும் எப்படி வாக்குகள் வரும்னு நீங்க முதல்ல சொல்லுங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு வாக்கு வரப்போகுது?
இல்லை, இப்போ என்னன்னா எப்படி வைக்கிறாங்கன்னா, பாஜக கூட்டணின்னு வச்சிட்டாலே சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாமே திமுக தான் அப்படின்னு அவங்க ஒரு நரேஷன் வைக்கிறாங்க. திமுக தான் போகும். இப்போ அந்த ஓட்டை தான் தமிழக வெற்றி கழகம் உடைக்க போகிறாங்க. விஜய் அவர்கள் ஒரு சிறுபான்மையை சார்ந்தவர், அவர் இஸ்லாமியர்களுக்காக அதிகமாக வரக்கூடிய அந்த ஓட்டு தான் உடைக்க போகிறாரு. எனவே நாங்கள் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தான் விஜய் அவர்கள் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏங்க நீங்க நீங்க களத்திலேயே கிடையாதுன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய கூட்டணி போட்டியிலே கிடையாதுன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க இந்த கேம்லயே கிடையாதுன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் எங்க தலைவர் சொல்றாரு, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் tvk வர்சஸ் dmk மட்டும்தான் இருக்க போதே தவிர்த்து உங்களை நாங்க கேம்லயே பார்க்கல. உங்களை நாங்க போட்டியாளராக முதல்ல நாங்க சந்திக்கல இந்த களத்துல. ஏன்னா இந்த கூட்டணி தமிழ்நாட்டு மண்ணுல எதையுமே எடுக்க முடியாத ஒரு கூட்டணி. ஒரு புடி மண்ணை கூட இவங்களால தமிழ்நாட்டுல எடுக்க முடியாது இந்த தேர்தலில். இதை நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க.
ம்
நிச்சயமாக திமுகவினுடைய சிறுபான்மை ஓட்டுகள் மட்டுமே கிடையாது, திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் தமிழக வெற்றி கழகத்தை தேர்ந்தெடுக்க தான் தயாராயிட்டாங்க.
ம்
யாருமே அதிமுக கூட்டணியவோ இல்ல பாஜக கூட்டணியவோ அதை ரெண்டு பேர்ல எந்த கூட்டணின்னு முதல்ல அவங்க டிசைட் பண்ணட்டும், அதுவே நமக்கு தெரியல. அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கா, பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கான்றது நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட இந்த கூட்டணியை மக்கள் வந்து முதல்ல ஏறெடுத்து பார்க்கவே தயாரா இல்லை. இங்க திமுகவுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தை தான் மக்கள் பார்க்கறாங்களே தவிர்த்து இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மக்கள் அனைவருமே தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே திரும்பி பார்க்கிறாங்களே தவிர்த்து இந்த கூட்டணியை பத்தி அவங்க கண்டுக்கிறதாவே இல்லை.
ம்
இதுதான் கள நிலவரம். அதனாலதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், it's TVK versus DMK அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, இப்போது tvk vs dmk அப்படிங்கிறத அப்படி ஒரு களம் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இருக்க இப்போ பல கட்சிகள் அப்படியே கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னாலும் இது வரைக்கும் ஒருவர் கூட தவெகவை நோக்கி அப்படி ஒரு களம் இருக்குது அப்படின்னா அந்த கட்சிகள் அப்படியே ஒரு கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க அதிமுக கூட்டணியிலையோ அல்லது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க யாரோ ஒருத்தர் உங்களை நோக்கி வந்திருப்பாங்களே.
ஏன் வரமாட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க? இன்னும் டைம் இருக்குல்ல.
ம்
நீங்க எத்தனை கட்சிகள் எங்களோட வருவது தயாரா இருக்கு தெரியுமா? எத்தனை கட்சிகள் தேர்தல் நெருக்கத்துல தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து வருவதற்கு தயாரா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
நீங்க போய் திமுகவில் கேட்டு பாருங்க, தெரியும் அவங்க எதற்காக பயந்து கொண்டிருக்கிறாங்க, எதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் மேல இப்பேற்பட்ட பயம் வந்திருக்குது, எதற்கு கூட்டணி கட்சிகளை வார வாரம் கூப்பிட்டு கூட்டணி தான் இருக்குன்னு சொல்லி வெளியே பேட்டி கொடுங்கன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க போய் திமுக கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு கள நிலவரம் தெரியும்.
ம் ம்
இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே தவெகவோட சேர்வதற்கான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, இப்போது நீங்கள் சொல்வதில் ஒரு அர நீங்கள் ஒரு அரசியல்வாதியாகவே நீங்கள் சொல்லுங்கள், ஒரு அரசியல்வாதியாகவே கேட்குறேன். இப்போது திமுக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டால் தொடர்ந்து வெற்றி, அது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், Congress ஆக இருக்கட்டும், ஒரு ம அதாவது ஒரு ஃபெயிலியராக இருந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு வெற்றிகளாக பெற்றுட்டு இருக்காங்க.
ம்
இப்பேற்பட்ட வெற்றி பெற்றுட்டு இருக்க ஒரு அணி எப்படி விட்டுட்டு இது வரைக்கும் பலம் நிரூபிக்காத விஜயை நோக்கி எப்படி வருவாங்க?
இந்த அரசியல் களம் தான் இன்றைக்கு மாறி இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம்
நம்ம தொடர்ந்து இந்த ரெண்டு கட்சிகளையே பார்த்து வெற்றி தோல்வியை மட்டுமே பார்த்து அமைந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே நாங்கள் வந்ததற்கு பிறகு உண்மைகளை எடுத்து மக்களுக்கு சொல்லும் பொழுது திமுக யாரு, திமுகவுடைய மறைமுக ஓனர் யாரு, அதிமுக எதற்கு அங்க கூட்டணிக்கு போகுது, பாஜக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, திமுக எந்த மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்கு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன ரகசிய உறவு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரியான அரசியலை வந்து மறைமுகமாக திரைமறைவுல மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கள் தலைவரும் தமிழக வெற்றி கழகமும் பேச ஆரம்பித்த பிறகு இந்த கள நிலவரம் மாறி இருக்குது. ஏன் மாறி இருக்கு அப்படின்னா, நீங்க சொன்னது போல வெற்றிக்காக இருந்த கூட்டணிகள் இதுக்கு முன்பு, ஆனால் இன்றைக்கு வெற்றிக்காகவே அந்த கட்சியோட கூட்டணி வைத்தால் கூட மக்கள் நம்மளை வந்து மிக கேவலமாக பார்ப்பார்கள் அப்படின்ற நிலைமை மாறி இருக்கு.
ம்
மக்கள் இன்றைக்கு வெற்றி தோல்வியை தாண்டி இவர் சொல்றதுல உண்மை இருக்குது, இந்த கூட்டணி கட்சியிலே இருக்கிறாங்க, இந்த கூட்டணி கட்சியிலே இருந்துட்டு இந்த தப்பை கேள்வி கேட்க மாட்டாங்க, கூட்டணி கட்சிகள் நடக்கக்கூடிய தப்பை சுட்டி காட்ட மாட்டாங்க, இதற்கு எதிராக பேச மாட்டாங்கன்னு அங்க அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கே அந்த எண்ணம் இன்றைக்கு வந்திருக்கிறது.
ம் என்ன விஷயத்துல அவங்க எந்த மாதிரி அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க?
ஏன் அதிருப்தி இல்லை? இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் வெளிப்படையாக வெளில பேசிக்கிட்டு இருக்கிறாரு, மதுவை ஒழித்தே ஆக வேண்டும் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் பேசிட்டு இருக்காரு இல்லையா? மதுவை ஒழிக்கணும், மதுவை வந்து தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது என்று வந்து மது ஒழிப்பு போற ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, மாநாடு நடத்தினாரு.
ம்
இன்றைக்கும் அவர் மது ஒழிப்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு மதுவை யார் வந்து விற்பனையை வந்து அதிகரிச்சுட்டே போறது? மதுவை ஒழிக்காம நான்காண்டு காலம் ஆட்சியில வேடிக்கை பார்த்தது யார்? நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த கூட்டணியில இன்றைக்கு யார் இருக்கிறா? அப்ப இன்றைக்கு மக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்க? நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் பொழுது நீங்கள் மது ஒழிப்புக்காக மாநாடு நடத்துறீங்க, சந்தோஷம். ஆனா அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு நீங்க யாரை கூப்பிட்டு வச்சு நடத்துறீங்க? தமிழ்நாட்டுல ஆண்டுதோறும் மது விற்பனை அதிகரிச்சு மக்களை எல்லாம் வந்து குடிகாரர்களாக்கி ஒவ்வொரு குடும்பத்தையும் கெடுத்து, அதிலும் அந்த மதுவை வந்து எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்காம பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வச்சு ஊழல் செஞ்சு ஆயிரம் கோடி ஈடி ரயில சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு குடும்ப கூட்டணி நீங்க இருக்கீங்களே அப்படின்ற கேள்வி இன்றைக்கு அவரை நோக்கி எழுதா இல்லையா? அப்ப இன்றைக்கு சிந்திக்க வைக்கக்கூடிய, இன்றைக்கு அந்த கேள்வி எழுப்பக்கூடிய இடத்துல மக்கள் வந்துட்டாங்கல்ல. நீங்க இன்றைக்கு வந்து தலித் மக்கள் உங்கள் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, உங்களை வந்து தங்களுடைய பாதுகாவலா நினைக்கிறாங்க, உங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, உங்களுக்கு அந்த இடத்த அவங்க கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு வந்து வடகாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது, மேல்பாதியில் என்ன நடந்துட்டு இருக்குது, இன்றைக்கு வந்து வேங்கை வயல்ல நடந்துச்சு, தலித் இளைஞர்கள் மீது மாணவர்கள் மீது எவ்வளவு தாக்குதல் நடந்துட்டு இருக்குது.
ம்
அப்ப இந்த ஆட்சி அதெல்லாம் கண்டுக்குதா? அட்லீஸ்ட் அந்த மக்களை போய் பாக்குறாங்களா? நேரடியா போய் சந்திக்கிறாங்களா? முதலமைச்சர் போறாரா? கொடைக்கானலுக்கு போறாரே தவிர்த்து.
இல்லை என்ன இல்லை இல்லை என்ன இதில் என்னென்னா, இப்போது விடுதலை சிறுத்தைகள் வந்து வயக்காடு பிரச்சனைகள்லையோ ஆதவ அர்ஜுனா அவர்கள் பேசும்போது சொல்கிறாங்க, வயக்காடுக்கோ வேங்கை வயலுக்கு போகிறதா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் எழுப்புறீங்க.
ம்
ஆனால் சரி, ஒரு கூட்டணி கட்சியாக அவங்களுக்கு ஒரு எல்லைக்கோடு இருக்குன்னே நம்ம புரிஞ்சுப்போம். இப்போது இதை இந்த விமர்சனம் வைக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினர் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவோ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்களோ பொதுச் செயலாளர் அவர்களோ வயக்காடுக்கோ வேங்கை வயலுக்கோ நேரடியாக சென்று இது வரைக்கும் ஏதாவது போராட்டங்களோ நேரடியாக போனாங்களா?
எங்களுக்கு தான் அனுமதியே கொடுக்க மாட்டீங்களே. நாங்கள் நேரடியாக போகிறோம், அந்த மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு அனுமதிக்கே எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்களே. கொடுத்தா தானே நாங்கள் போய் பேச முடியும். பரந்தூரில் நீங்கள் அதை தானே பண்ணீங்க. பரந்தூரில் அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தலைவர் வந்து கிராமத்துக்குள்ள போய் அந்த கிராமத்தின் உள்ளேயே சென்று மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி அனுமதி கேட்கறாரு. இந்த அரசாங்கம் கொடுக்கலையே எங்களுக்கு அனுமதியை. சரி, கிராமத்துக்கு வெளியிலேயாவது நாங்கள் மக்களை பார்க்குறோம், ஒரு திடல் அமைச்சு அங்கே ஒட்டுமொத்த மக்களை வர வச்சு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நீங்கள் ஒத்துக்கல. ஒரு மண்டபத்தை தான் வச்சு பார்க்கணும்னு நீங்க. அதுவும் நீங்கள் என்ன மாதிரியான ரூல்ஸ் போட்டீங்க? அந்த மண்டபத்துக்குள்ளேயே குறிப்பிட்ட கிராம மக்கள் மட்டும்தான் வரணும், மிச்ச கிராம மக்கள் வரக்கூடாது. அடையாள அட்டையோட தான் வரணும், அடையாள அட்டை இல்லாதவர்கள் வரக்கூடாது, இன்னார் மட்டும் தான் வரணும், இவங்க வரக்கூடாதுன்னு அத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்க போடுறீங்க. மக்களை சுதந்திரமாக சந்திக்க விட மாட்டீங்க, பேச விட மாட்டீங்க. ஒரு மக்களை விடுங்க, நீங்க கட்சி விழாக்களை நடத்த விட மாட்டீங்க.
இல்லை, ஒரு ஒரு பொதுவாக இப்போ பிரச்சனைகளில் வேங்கை வயலில் வந்து இதே விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த சில நிர்வாகிகள் அந்த அவங்க அந்த மூதாட்டி இறந்தும் போதெல்லாம் போக தான் செஞ்சாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகளில் தலைவர் போலேனா அந்த கட்சி சார்ந்தவங்க இப்போ சங்கத்தமிழன் அது மாதிரி ரஜினிகாந்த் போன்ற பல பேருமே அங்கே போயிருந்தாங்க. இப்போ தவெக சார்பாக சி தலைவர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா ஆதவ அர்ஜுனாவோ அல்லது மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர்களோ போனாங்களா?
இல்ல இல்ல நீங்க இல்ல மக்களோட அந்த மக்களோட துணையாக அந்த மக்கள் பிரச்சனைகளை எங்க தலைமைக்கு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மக்களோட நிலை என்னவா இருக்குது, அங்க போய் அந்த மக்களை சந்தித்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது, அந்த மக்களுடைய தேவை என்ன, மனநிலை என்னன்றதை தலைமைக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை, அப்படி போலீஸ் தடை போடுறாங்கன்னா மீறி போல உங்களுக்கு அதுக்கான பவர்ஸ் தான் இருக்கு.
அதை தான் எங்க தலைவர் சொன்னார். அதை தான் எங்க தலைவர் சொன்னார். அன்றைக்கு சமீபத்தில் ஒரு மேடையில் சொல்லும்போது சொன்னார், என்னுடைய சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்கே நீங்க இவ்வளவு தடை போடுறீங்க, எனக்கு தடையை மீறி செல்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது, என்னால செய்ய முடியும், ஆனா நான் சட்டத்தின் பால் நின்று எதையும் செய்யணுன்றதுக்காக பொறுமையா இருக்கிறேன் அப்படின்றத மிக தெளிவாக தலைவர் தான் சொல்லியிருக்காரு. சட்டத்தை மீறி எங்களால் செய்ய முடியாதுன்னு கிடையாது, நாங்கள் செய்ய தயார், எங்களால முடியும். நாங்கள் நினைச்சா சட்டத்தை மீறி இந்த மக்களை சந்திக்கிறதுக்கு, இந்த மக்களுக்காக போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். அதான் எங்க தலைவர் சொல்லி எந்த எல்லைக்கும் நாங்கள் போக தயாரா இருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் அடிப்படையாக சட்டத்தை வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள யோசிக்கிறதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் அனுமதி கேட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம ஒரு விஷயம் திட்டமிடணும்னு சொல்லிட்டு டைம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் சட்டத்தின் பால் நின்று செய்யணுன்றதுக்கு நம்ம வெயிட் பண்றது அதுதான் காரணம். நீங்க கேட்கலாம், ஏன் உடனடியா போகல, ஏன் உடனடியா செய்யலைன்னா அதுக்கு இதுதான் காரணம்.
ம்.
தடையை மீறி செய்வதற்கே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, நாங்கள் தயாரா இருக்கோம். பட் ஆனா நம்ம ஒரு முன்மாதிரியா வந்திருக்கிறோம், நம்ம வந்து ஒரு மாற்று அரசியலை நம்ம நோக்கி வரோம், ஒரு புதிய அரசியல் எடுக்கிறோம்னு சொல்லும் பொழுது நம்ம மற்ற கட்சிகள் மாதிரி செய்ய தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர எங்களால் செய்ய முடியாதுன்றது எங்கேயுமே கிடையாது.
ம். ம்.
இதே நிலை நீடிச்சா அதுவும் நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்காம போயிடாது.
ம்.
ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளர்களை பார்த்து நம்ம இந்த கேள்வி ஏன் எழுப்புறது இல்லைன்றது தான் நம்ம வைக்க வேண்டிய முதல் கேள்வியா இருக்குது. அதை தான் ஆதவர்ஜுனா அவர்கள் கேட்கிறார், நீங்க எங்களை நோக்கி இவ்வளவு கேள்விகள் கேட்கிறீங்களே, ஏன் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு ஏன் நீங்க போய் முதலமைச்சரை கேட்க மாட்டீங்க? நீங்க ஏன் தவெகவுக்கு அனுமதி மறுக்கிறீங்க? ஏன் கிராமத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்க? எதற்கு இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் போறீங்க? முதலமைச்சர் எந்த பத்திரிகையாளராவது கேட்கறாங்களா?
நீங்க ஏன் வேங்கவேலுக்கு போகல, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஏன் வேங்கவேலுக்கு நீங்க போகல அப்படின்னு கேட்கறாங்களா? இன்றைக்கு இந்த வடகாட்டுல வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, ஏன் முதலமைச்சர் போகல? நீங்க ஊட்டி கொடைக்கானல்ல போயிட்டு போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களே, குடும்பத்தோட வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே ஊட்டி கொடைக்கானல்ல, அந்த வெதரை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் வடகாட்டுக்கு நீங்க போய் மக்களை சந்திக்கல, ஏன் துணை முதலமைச்சர் சந்திக்கல அப்படின்னு மீடியாக்கள் போய் கேட்குதா அவங்க கிட்ட? உங்களை தானே வாக்களிச்சு செலக்ட் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க, ஆட்சி அதிகாரத்தில் உங்களை தானே உட்கார வச்சிருக்காங்க, நீங்க ஏன் போறது இல்லைன்ற கேள்வியை முதல்ல ஏன் நீங்க வைக்க மாட்டீங்கன்னு தான் நம்ம கேட்கறோம். நாங்க வந்து எங்களை கேள்வி கேட்கறது தவறுன்னு சொல்லல, நாங்க பதில் சொல்ற இடத்துல இருக்கோம், நாங்க தயாரா இருக்கோம் பதில் சொல்றதுக்கு, எங்களோட நிலைப்பாடை சொல்றது தயாரா இருக்கோம். அந்த கேள்வியை கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஏன் வந்து ஆளுங்கட்சியிடம் வைக்கிறது கிடையாது, ஏன் முதல்வரை சந்திக்கும் போது வைக்கிறது கிடையாது அப்படின்றத நம்ம கேட்கிறோம். அந்த கேள்வியை கேட்டாலே நம்ம மீது பாய்ந்து வந்துடுறாங்க எல்லாருமே. இன்றைக்கு வந்து நீங்க ரெண்டாயிரம் இன்னைக்கு ஆயிரம் கோடி வந்து டாஸ்மாக்ல ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இடி ரைடு நடந்துட்டு இருக்கு. டாஸ்மாக் அதிகாரிகள் மேல ரைடு நடந்துட்டு, பிரபல திரைப்பட ப்ரொடியூசர்கள் மேல வந்து இன்னைக்கு தேடுதல் வேட்டை நடத்திட்டு இருக்காங்க. இடி அமலாக்கத்துறையோட பிடியில சிக்கியிருக்காங்க. அவர் யாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறோம். அவர் யாரோட சம்பந்தப்பட்டவர், துணை முதலமைச்சருக்கு மிக நெருக்கமான இடத்துல இருக்கிறாரு அப்படின்ற கேள்விகள் எல்லாமே எழுந்திருக்கும் போது ஒரு வார்த்தை முதலமைச்சர் பத்தி பேசுறாரா? ஏன் விளக்கம் கொடுக்கறதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கறது தடுக்குது உங்களுக்கு? இன்றைக்கு உங்கள் மகன் மேல, உங்களுடைய துணை முதலமைச்சர் மேல ஒரு கேள்வி எழும்பொழுது எல்லாரும் அதை கொஸ்டின் பண்ணும்பொழுது அதை பற்றிய விளக்கம் கூட உங்களால் தர முடியாதா? கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, ஓகே, கேஸ்ல வந்து என்ன முடிவு வரப்போகுது நம்ம பார்க்க போறோம், யார் குற்றவாளின்றதை நம்ம பார்க்க போறோம், இதெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீங்க விளக்கம் தர்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இதுவே செந்தில் பாலாஜியை கைது செய்யும் போது நீங்க என்ன பேசுனீங்க? இதே ஒன்றிய அரசை நோக்கி என்ன பேசுனீங்க? எங்களை தொட்டு பாருங்க, தூக்கி பாருங்க அப்படின்னு வசனம் பேசுனீங்கல்ல. இன்றைக்கு உங்க மகனை சுத்தி இடி வளையம் சுற்றி வரும்பொழுது ஏன் நீங்க பேச மாட்டீங்க? அதே வீரவசனத்தை நீங்க பேசலாமே, எது தடுத்துச்சு உங்களை?
ம்.
அப்ப உண்மை என்ன? கடந்த ஆண்டுகள்ல நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்க போகல, கலந்துக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டா வந்து பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு விட்டது, தமிழ்நாட்டுக்கான எந்த விதமான திட்டங்களுமே இல்லை, நிதி ஒதுக்கப்பட மாட்டுது, நிதி கொடுக்கப்பட மாட்டாங்க, ஒதுக்குற நிதியை கொடுக்க மாட்டாங்க, அதனால நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னீங்க. சரி, நான்கு ஆண்டு காலம் நீங்க எல்லாமே பண்ணிட்டீங்க, பேசிட்டீங்க, கடந்த ஆண்டுகள்லாம் புறக்கணிச்சிட்டீங்க. அப்ப இந்த ஆண்டு மட்டும் ஏன் கலந்துக்கிறீங்க?
ம்.
இந்த ஆண்டு மட்டும் என்ன சொல்லிட்டு போறீங்க? தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட நான் போய் நிதியை கேட்டு பெறப்போகிறேன், அதனால நான் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை.
ம்.
அப்ப நான்கு ஆண்டு காலம் நீங்க கலந்துட்டு இருக்கலாமே, அப்பெல்லாம் நீங்க நிதி உங்களுக்கு தெரியலையா தமிழ்நாட்டு உரிமையை மீட்கணும்னு சொல்லி தெரியலையா?
இப்போ கூட்டணிகள் குறித்து பேசும்போது இப்போ congress தான் தவெக குறி வைக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, congress உக்கும் தவெகவுக்கும் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கா?
Congress ஆக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை திரு வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நாங்கள் குறி வைக்கல, அவங்க திமுகவை குறி வச்சுட்டாங்க. இதுதான் இன்றைய களத்தில் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இன்றைக்கு Congress இனுடைய மூத்த நிர்வாகிகளே இந்தியா கூட்டணி மேல அதிருப்தி தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை திமுகவில் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, திமுக வந்து நம்மளை சரியா மதிக்கல அப்படின்னா நம்ம வந்து தவெகவுடைய கூட்டணி போகலான்ற செய்திகள்லாம் இன்றைக்கு வெளியில வந்துகிட்டு இருக்குது, தகவல்கள்லாம் வெளில வந்துட்டு இருக்குது. Congress உடைய கூட்டத்தில் பேசினதாக தகவல்கள் வெளில வந்துட்டு இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மிக தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
எனக்கு வந்து தவெகவுடைய வந்து கூட்டணி அமைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது, அதிமுகவோட கூட்டணி அமைப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது, நான் தான் கதவை சாத்தி வைத்திருக்கேன், நான் தான் கதவை மூடி வைத்திருக்கேன்னு சொல்றாரு. அந்த இடத்துல இது திமுகவுக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை.
இல்லை, இப்போது congress நீங்கள் எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டிங்கனாலும் இப்போ அவங்களுக்கு நேஷ்னல் லெவலில் லீடர்ஸ்ட்டாக இருக்க நீங்கள் சொல்கிற மாதிரியான விருப்பங்கள் இருக்கலாம். ஆனால் தேசிய தலைமையை பொறுத்தவரையும் நேஷ்னல் அரசியல் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்போ அதில் வந்து அவங்க வந்து தவெகவா திமுகவான்னு வரும்போது அவங்க நேஷனல் பாலிடிக்ஸில் திமுக தானே அவங்களுடைய ஃபேவராக இருக்க முடியும்.
நீங்க ஃபேவரா இருக்குன்னா இன்னைக்கு திமுக யாருக்கு ஃபேவரா இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும்ல. இன்றைக்கு திமுக இந்த பரந்தூர் போன்ற திட்டங்களை கொண்டு வந்து ஒன்றிய முதலாளி பாஜக வேலை செய்யறதுன்றது அவங்களுக்கு தெரியாதா?
ஆ
தேசிய அளவில் இருக்கவங்க இதை பார்க்க மாட்டாங்களா?
ம்
இன்றைக்கு திமுக வந்து இடி ரைடுன உடனே யாருக்கு ஃபேவரா போயிட்டு நித்தி ஆயோக் கூட்டத்தில் உட்காந்துருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியாதா? சரி, நீங்க வந்து உண்மையிலேயே வந்து நீங்க இந்தியா கூட்டணிக்கு விசுவாசமாக இருக்கிறீங்க, இந்தியா கூட்டணியோட செயல்பாடுகளோட நீங்க ஒன்றி செயல்படுறீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே சாதிவாரி கணக்கு ஆய்வு நடத்தினாங்களா இல்லையா?
ம்
திரு rahul gandhi அதனை வரவேற்றாரா இல்லையா? அப்ப இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் ஏன் சாதிவாரி கணக்காய்வு நடத்தல?
ம்
அப்ப நீங்க இந்தியா கூட்டணி நிலைப்பாட்டில் தானே இருந்திருக்கணும், ஏன் நீங்க இல்ல?
ம் ம்
இன்றைக்கு congress ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எங்கேயாவது இந்த இந்தியா பாகிஸ்தான் போருக்கு உடனடியாக ஒரு பேரணி நடத்தி நீங்க பார்த்திருக்கீங்களா? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை கூட அது நடக்கல. ஆனா தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் உடனடியாக தன்னுடைய விசுவாசத்தை ஓனருக்கு காட்டுறதுக்காக ஒரு பேரணி நடத்துறாரு.
ம் ம்
கொடியை தூக்கிக்கிட்டு கூட்டணி கட்சியில எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு எல்லாரையும் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து பேரணி போறாரு.
ம்
உடனே அவர்களுடைய கட்சியினுடைய ஒரு ஆகச்சிறந்த அரசியல் விஞ்ஞானி கருணாஸ் இருக்கார்ல, அவர் வந்து அவர் கட்சி கூட்டணி ஒரு சீட்டுக்காக மேடையில பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு நீங்க கவனிச்சீங்களா? இந்தியா பாகிஸ்தான் போரையே வந்து ஒரு பேரணி வந்த உடனே நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க, அதுதான் நம்ம முதலமைச்சருடைய பவர் அப்படிங்கிறாரு. ஒரு திமுக காரங்க அதை மறுத்து பேசிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ம்
ஏங்க, ஒரு வார் நடந்துகிட்டு இருக்குது, போர் நடந்துட்டு இருக்குது, அவ்வளவு சண்டை நடந்துட்டு இருக்குது, ராணுவ வீரர்கள் உயிரை பணையம் வச்சு மக்களை காப்பாத்துறதுக்காக அங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க இரவு பகலா.
ம்
நீங்க ஒரு பேரணியில நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிட்டு உங்க உங்களை ஆதரிச்சு பேசக்கூடியவர், உங்க கட்சி கூட ஆதரிச்சு பேசக்கூடிய திரு கருணாஸ் அவர்கள் பேசிட்டு இருக்காருன்னா, ஒருத்தர் இந்த மாதிரிலாம் பேசுறது தவறுப்பா, ராணுவ வீரர்கள் வந்து நமக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, இது நமக்கான கிரெடிட்ஸ் கிடையாது, இந்த மாதிரிலாம் நீங்க பொது வெளியில பேசாதீங்க, அந்த கருத்தை வந்து திமுக ஏற்கவில்லை அப்படின்னு திமுகவுடைய ஒருத்தர் பேசியிருக்கிறாங்களா? அப்ப இதையெல்லாம் வந்து congress பார்க்காதா தேசிய லெவல்ல இருந்துட்டு?
இப்போ இன்னொன்று, இப்போது இன்னொரு ஒரு போஸ்ட் ஒன்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக மதுரையில் நூற்றி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தளபதி வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. மதுரையில் ஏற்கனவே வந்துட்டு போனதே ஒரு பெரிய அளவிலான கூட்டம் இதெல்லாம் வந்துச்சு. மீண்டும் நான் மதுரைக்கு வருவேன் அப்படிலாம் சொன்னதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ விஜய் அவர்கள் போட்டியிடுறது மதுரையில் தானே, இந்த போஸ்ட்டுக்கு வந்துடக்கூடிய சர்ச்சைகளை எப்படி பார்க்குறது?
அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தோழர்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும், தலைவர் நம்ம தொகுதியில் போட்டிட்டாருன்னா நம்ம தலைவருக்கு வேலை செய்யலாம், நம்ம தலைவரை நம்ம ஜெயிக்க வைக்கலாம், நம்ம தொகுதியின் பிரதிநிதியாக நம்ம தலைவர் நிற்கணும் அப்படிங்கிற ஆசை தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா தொகுதி நிர்வாகிகளுக்கும் இருக்கும். அது யாருக்குமே இல்லாமல் இருக்காது. அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க அந்த போஸ்டர் ஒட்டிருக்காங்களே தவிர்த்து உடனடியாக தலைவர் அந்த தொகுதியில் நிற்கிறாரா? உடனே வந்து இன்றைக்கு செய்திகள்லாம் பார்க்கணும். இந்த போஸ்டர் ஒட்டிருக்கிறாங்க, உடனே மதுரை மேற்குல வந்து தலைவர் நிற்கிறாரா, தளபதி அவர்கள் நிற்கிறாரா, இதனால வந்து அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு பாதிப்பா, இல்ல அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர் திமுக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு மூர்த்தி அவர்களுக்கு பாதிப்பா அப்படின்னு மீடியாக்கள் செய்தி போடுது. ஏங்க ஒரு விருப்பத்தை தெரிவிக்க கூடாதா? நீங்க இன்னைக்கு விருப்ப மனு தாக்கல் பண்றீங்களா? ஒவ்வொரு கட்சியினுடைய தேர்தல் போய் விருப்ப மனு தாக்கல் பண்ணுவாங்க. நீங்க தொகுதியில யார் வேட்பாளர்னு விருப்ப மனு தாக்கல் பண்ணுவாங்க. எத்தனை தொகுதிகளில் வந்து ஒவ்வொரு கட்சியோட தலைவர் பேரை போட்டு விருப்ப மனு தாக்கல் பண்ணுவாங்க? அப்போ உடனடியாக நீங்க அதை செய்தி ஆக்குவீங்களா? இத்தனை தொகுதிகளில் வந்து அவர் ஒருத்தரே நிற்கிறாருன்னு சொல்லி செய்தி ஆக்குவீங்களா? இது என்ன மாதிரியான ஒரு மீடியாவுடைய நிலைப்பாடு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது நீங்க வியூஸ் வேணும் உங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லலை, உங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் வேணும் நான் இல்லைன்னு சொல்லலை, அதற்காக எதை கிடைச்சாலும் அதை செய்தியாக்கணுமா?
ம்
அது அந்த தோழர்களுடைய மனநிலை, அவருடைய விருப்பம். அவர்கள் ஒரு போஸ்டர் ஒட்டுறாங்க அப்படின்னா அது அந்த அளவுல செய்தியாக்குறது தான் ஒரு நடுநிலை செய்தியாளர்களுக்கான, நடுநிலை ஊடகத்திற்கான ஒரு அறம்.
ஆனா அதை கொண்டு போயிட்டு நீங்க செல்லூர் ராஜுக்கு பாதிப்பா இல்ல வந்து இன்னாருக்கு பாதிப்பான்னு நீங்க வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போறீங்கன்னா உங்களுக்கு வியூஸ்க்காக பண்றீங்கன்னு தானே அர்த்தம். ஒரு அடிப்படை தெரியாதா அவர்களுக்கு?
இல்லை, வியூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க போடும்போதே மேற்கில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கள் வெற்றி அப்படின்னு போடும்போது நீங்கள் தானே அந்த விஷயத்தை கொடுக்குறீங்க.
சரி, ஆ அதுதான் நான் சொல்றேன்னா, இது போல ஒரு போஸ்டரை வந்து ஒட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வந்து தெரிவிக்கிறதுல ஒரு மீடியாவுடைய அறத்தை நம்ம பார்க்க முடியும். புரியுதுங்களா?
ம்.
அதை மக்கள் தீர்மானிச்சுக்க போறாங்க. ஆனா அதற்குள்ளாக இவருக்கு பாதிப்பான்ற ஒரு கொஸ்டினை நீங்க எப்படி கொண்டு வரீங்க?
ம். ம்.
அதிமுக இவருக்கு பாதிப்பா, திமுக இவருக்கு பாதிப்பான்ற அந்த கொஸ்டினை நீங்க ஏன் கொண்டு வரீங்க ஒரு மீடியாவில்? அப்போ திட்டமிட்ட அஜெண்டா இல்லையா? இது இரண்டு இருவருக்கு எதிராக திருப்பி விடுவதற்கான ஒரு வேலையாக தெரியவில்லையா?
ம்.
நாங்க உங்களை செய்தியே போடாதன்னு யாரும் சொல்லலையே.
ம்.
இருக்கிற தகவலை நீங்க செய்தியா சொல்லுங்க மக்களுக்கு. மக்கள் பாக்குறாங்க, மக்கள் விருப்பப்பட்டால் ஆமா எங்க தொகுதிக்கு வந்து நிக்கட்டும் நாங்க வாக்களிக்க போறோம்னு சொல்ல போறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறாங்க. கரு ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அதை வந்து அப்படியே மக்கள்கிட்ட கடத்துவதுதானே ஒரு பத்திரிகையோட வேலை. இந்த நிலையில தான் நம்ம இதை எதிர்க்கிறோம். இதெல்லாம் இந்த பார்வையை தான் நம்ம மாற்றி பார்க்கிறோம்.
ம்.
அந்த தோழர்களுடைய விருப்பமாக அது இருந்திருக்கலாம், அவர்கள் அதற்காக அந்த போஸ்டர் அடிச்சிருக்கலாமே தவிர்த்து இன்னும் கட்சியின் சார்பாக அந்த நிலைப்பாடுகள்லாம் எடுக்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை.
ம்.
கட்சியின் சார்பாக அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் போது நிச்சயமாக அறிவிக்க தான் போறாங்க. அதற்கு இன்னும் காலம் இருக்கு, தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கு, மற்ற பணிகள்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதற்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு நரேட்டிவ் செட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.